ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் தங்கள் சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டுமென்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறார். நாம் தேவனை மகிமைப்படுத்துகிற போது நம்முடைய சிந்தனையும் செயலும் வித்தியாசமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் நமக்குள் வாசம் செய்கிறபடியால் நம் சிந்தனைகள், செயல்கள் எல்லாம் அவருடைய ஆலோசனையின்படியே செயல்படுகிறது. உலகத்தை மேன்மைப்படுத்துகிறவர்கள் சஞ்சலமும் தவிப்பும் வருகிற போது என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்குவார்கள். ஆனால் நமக்கோ எல்லா சூழ்நிலையிலும் நம்மை தேற்றுகிறவர் ஒருவர் உண்டு என்ற நம்பிக்கை நமக்கு ஏற்படுகிறது. உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்து அவரை எப்பொழுதும் மகிமைப்படுத்துகிறவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். உலகமா தேவனா சிந்தனை செய்யவும். ஜெபம். தேவனே, உம்மை எப்பொழுதும் நான் மகிமைப்படுத்துகிறேன். என்னை காத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.